பாருங்க எப்படி இருக்கண்டா. இது எப்போ எப்போ சந்திப்போமா தெரியாதுண்ணே. ம் இங்கே பாருங்க, இங்கே அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, ஜாலியாக வேலைக்கு சாப்பாடு வந்திருக்கேன்னு கொண்டு பச்சை பசேலண்டு இருக்கு. என்ன காரணம்னு சொன்னால் இவர்கிட்ட தான் வந்து நாங்கள் இந்த சமையல் சாமான் எல்லாம் வேண்டி கொண்டு போனாங்க. இங்கே ரோட்டு தான் வேறு லெவல் என்ன என்னையும் பாருங்க, இவருக்கு நானும் இப்படி இருக்கிறோம். எந்த தாய் மாமா எந்த காவல் கொட்டிலுக்கு போகிறோம்டா சும்மா இல்லை. என்னன்னு சொன்னால் அவ்வளோ தூரங்களில் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் வந்து அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் அந்த விவசாயத்தின் அளவு திட்டங்கள். அப்போ அதை சுற்றி பார்க்கல அது. ஆனால் நாம் வந்து இப்போ என்ன செய்கிறேன்னு சொன்னால் இப்படியே இப்படியே போவேக்குள்ளே சில இதுகளை காட்டலாம்னு நினைக்கிறேன். பார்ப்போமா. இஞ்சால பாருங்க, இஞ்சால பாருங்க. அப்படின்னு சொன்னால் இங்கே சோழன் சோழன் போட்டிருக்கிறோம். ஒரு புதுசாக இருக்குது இந்த அனுபவங்கள் வந்து புதுசாக இருக்குது. தெரியும் தானே, சாப்பிட்டாச்சு. நல்ல நல்ல ஒரு சாப்பாடும். மற்றது தேங்காய் பால் இல்லை, இவங்களோட கறிகளுக்கெல்லாம் தேங்காய் பால் இல்லை. தண்ணியும் தூளும் பச்சை மிளகா வெங்காயம் அப்படி தான் போட்டு காய்ச்சுறாங்க. இங்கே இதை பாருங்க, இங்கே இது வந்து இந்த ஆனை ஆனை வேலின்னு சொல்கிறது, ஆனை வேலி. நாங்கள் இதால் குனிஞ்சி தான் போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்தாச்சு. எனக்கு ஏற்கனவே தடிமன். இது வந்து சோழன் சோழன் போட்டிருக்கணும். பொறுங்க, நான் புல்லா முன்னு காட்டுறேன்னே பார்க்கலாம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் சோழன் போட்டிருக்கிறேன், சோளம் போட்டுருக்கணும், இப்படியே சோளம் போட்டுருக்கணும் பாருங்க. அங்கால வந்து காட்டு குரத்துண்டு, அங்கால இரு கொட்டில். இங்கே சோழன் சோழன் இதை பாருங்க. அடுத்தது வந்து இங்கே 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 சோழனுக்கு மீசை வந்திருக்கு. அதை கூட நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதால் இப்படியே நாங்கள் நடந்து போகலாம். இதான் அந்த கொட்டிலுக்கு போகிற பாதையாக இருக்குமென்னு நினைக்கிறேன். போகலாம் பாருங்க. இங்கே வெள்ளாமையால் எல்லாம் வந்து உண்மையிலேயே பார்க்குற கவலையாக இருக்குது. இந்த இட துண்டு இது இது இட இட துண்டுகளுக்குள்ளே வந்து வெள்ளாமையால் அழிஞ்சிட்டு இந்த இந்த மழை பெஞ்ச மழை பெஞ்ச இதுகளோட வந்து அங்கே பாருங்க, அங்கே அங்கே பாருங்க, இந்த பாத்தியில இதெல்லாம் வந்து அழிஞ்சிருக்குது. அதே மாதிரி இங்கே பாருங்க, இங்கே இதெல்லாம் வந்து உண்மையிலே விவசாயிகளுக்கு வந்து இப்படியான ஒரு ஒரு இதுகளை பார்க்க எந்த மனசு கவலையாக இருக்குது. இங்கே எவ்வளவு காவல் பார்த்து சில இடங்கள்ல நல்லா இருக்குது, சில இடங்கள்ல இங்கே இந்த சைட்டை பாருங்க, இங்கே இந்த சைட்டை பாருங்க, இந்த சைட்டெல்லாம் வந்து இப்படி அழிஞ்சிருக்குது.
என்ன சொல்லுங்க அப்போ, இப்போ இப்படி காவல் பார்த்து ஒரு விவசாயம் செய்து பாருங்க, நான் முன்னு காட்டுறேன். சொல்லுங்க அப்போ, இப்படி காவல் பார்த்து விவசாயம் செய்து அதை வீடு கொண்டே சேர்க்கிற அந்த விவசாயிகள் வந்து நாங்கள் என்றைக்குமே விவசாயிகளை வந்து பாராட்டணும். என்ன காரணம்னு சொன்னால், விவசாயிகள்லாம் சோறு போடுறது எங்களுக்கு. விவசாயத்தை வெள்ளாமை வெள்ளாமை என்று சொல்கிறது, அதை அப்படியே ஒரு ஒரு மனுஷன் செய்யாமல் விடுவானா இருந்தால் எங்களுக்கு சோறு வராது. இது வந்து நாம் வந்து எங்கே இதை அவதானித்து பார்த்து நான் இதை கதைக்கிறேன்னு சொன்னால், அண்ணன் சீமான் ஆர் இந்தியாவில் இருக்கிற நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் எனக்கு பிடிச்ச ஒரு மனிதர். இங்கே பாருங்க, இங்கே இதை பார்க்கவே வேதனையாக இருக்குது. ஒரு வயலை, ஒரு வயல் இங்கே பாருங்க, ஒரு வயல், ஒரு வயல் ஃபுல்லாக வெள்ளாமை இல்லை. இந்த இந்த மழை மழை மழைன்ற ஒரு காரணங்களால் அழிஞ்சிருக்குது. நாம் வந்து முன்னுக்கு ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீர்கள் நீங்கள், இப்படி எட்டமாக காட்டைக்குள்ளே எல்லாம் பச்சை பசியிலண்டு நல்லா இருக்கிற மாதிரி சொல்லியிருப்பேன் தானே. ஆனால் ஒவ்வொரு தட்ட வயலுகள் ஒவ்வொரு தட்ட வயலுகளுக்கு இறங்கி பார்க்கக்கான் அதுன்ற ஒரு அதை பார்க்கக்கான் தெரியுது உண்மையிலேயே இந்த விவசாயிகள் வந்து எப்படி அதை எப்படி என்று சொல்ல தெரியல எனக்கு, எப்படி அதை கஷ்டப்பட்டு கொண்டே சேர்ப்பாங்களேன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அப்படியே நடந்து நடந்து காய்ச்சி காய்ச்சி இந்த இந்த கொட்டிலுக்கு வந்துட்டேன். இந்த கொட்டிலுக்கு உள்ளே போக மாட்டேன். என்ன காரணம்னு சொன்னால் இந்த வயல் வந்து உண்மையிலேயே ஆற்றி எனக்கு தெரியாது. அப்போ இந்த கொட்டிலுக்குள்ளே இந்த கொட்டிலுக்குள்ளே நான் போயிடாது. உங்கள் குற்றாங்க ஆள் இல்லை, காவலுக்கு ஆளை காணையில். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்படியே வந்துட்டேன். அங்கால குரங்கு, இந்த மூலையக்க குரங்கு பாருங்க, கதிர் கதிர் தள்ளி கொண்டு நிறைய குரங்க. இங்கே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, உண்மையில யாரு இங்கே பாருங்க, இங்கே இந்தா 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 இங்கே இங்கே பாருங்க, இங்கே இங்கே பாருங்க, இங்கே ஆற்ற ஹோட்டலாண்டு தெரியாது வந்து இந்த குரங்கை கலைச்சி போட்டு இப்படியே பார்த்தாலும் உண்மையிலே இங்கே இது வந்து தேசி மரமே, இது வந்து தேசியில் இங்கே இந்த இது இது வந்து தேசியில் உண்மையா தேசியில் எனக்கு மணந்து பார்த்தே நாங்கள் சொல்லுவோம். இங்கே காவல் கோட்டிலுக்கு வந்து நெருப்பு மூட்டுற தீவிரம் மூட்டுற இது இருக்குது. உண்மையிலே இந்த விவசாயம்ன்றது வந்து இவ்வளவுத்துக்கு ஒரு மனுஷர் கஷ்டப்பட்டேன்னு. இங்கே பாருங்க, இங்கே இந்த தடிகளில் இந்த இப்படியான ஒரு பறன், இந்த தடி இந்த தடி வந்து ஒன்று வந்து இந்த தடி வந்து ஒன்று ஏறி இறங்கி மேலே கீழே என்று இருக்குமே. இந்த தடியில் வந்து முதுகை வச்சு கொண்டு கிடந்து ஒரு விவசாயி இந்த இந்த கோலத்தில் தான் கொண்டு வரான். இங்கே வெடி கிடாக்குது, வெடி கொளுத்துற கொளுத்தி கொளுத்தி எறிஞ்சு எறிஞ்சு இருக்கிறாங்க. இங்கே இந்த கோலத்தில் கிடாக்கு. என்ன உண்டு நீட்டாக இருக்குது கொட்டில். இங்கே விளக்குமாறு தீவிர மூட்டுற இடம். பார்க்க உண்மையிலேயே மனசு ஒரு வேதனையாக ஒரு வேதனையான ஒரு இதாக கிடாக்கு. இங்கே பாருங்க, இங்கே இது வந்து லைட்டு சரியோ, இந்த லைட்டு இந்த லைட்டுக்கு கரண்ட் எங்கேருந்து கொடுத்துருக்கன்னு பார்த்தா இங்கே பாருங்க, இங்கே ஒரு வட்டி பார்க்க உண்மையிலேயே ஒரு ஒரு வித்தியாசமாக இருக்குது. இங்கே ஒரு வட்டி, இந்த வட்டியில இருந்து இதுக்கு வந்து லைட்டு கொடுத்து கிடாக்கு. இரவில் பார்க்கக்குள்ள ஒரு வெளிச்சம் ஒரு வெளிச்சம் தெரியும். என்றது என்ன காரணம்னு சொன்னால், கன நேரம் வந்து ஒரு ஹோட்டலுக்கு நான் நிற்க மாட்டேன். என்ன என்னன்னு சொன்னால் ஒரு ஒரு இடத்த இல்லை ஆக்கள். அப்போ இந்த ஹோட்டல்காராக்கள் இல்லை. தேசியில் தேசி நான் இப்போ என்ன செய்ய போகிறேன் தெரியுமா? தடிமனுக்கு வீட்டை போய் தேசியில் பிடுங்கி தான் போட்டு இந்த அந்த அந்த என்னென்னு சொல்கிறது, அதுக்கு ஏதோ ஒரு பேர் ஒன்று சொல்கிறேன். என்ன தேசியில் ஒன்று பிடிக்கிற அந்த ஆவி பிடிக்கிற ஆவி பிடிக்கிற அந்த அதோண்டு கண்டிப்பாக நான் அது ஒரு வேலையோடு செய்ய போகிறேன் உண்மையிலேயே. என்னென்னு சொன்னால் அந்த தடிமனுக்கு நான் நிறைய மாற்று மாற்று வழிகளெல்லாம் செய்து பார்த்துட்டேன். இந்த தேசியிலேயே மணந்து பார்த்தோன்னே இந்த இந்த தேசியிலே இந்த தேசியிலேயே மணந்து பார்த்தோன்னே அந்த ஒரு சிந்தனை வந்துட்டு அம்மாக்களோட நாங்கள் இருக்கக்குள்ள அந்த ஒரு இது வந்துடுது. கண்டிப்பாக இது உண்மையிலேயே ஒரு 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 நல்ல ஒரு பழைய ஆள் இருக்கிற இடம் போல இருக்குது. அந்த என்னென்னு சொல்கிறது, ஒரு அறுபது எழுபது வயசுக்காரர் இருக்கிற ஒரு கொட்டில் மாதிரி தெரியுது எனக்கு. ஏன்னு சொன்னால் அந்த கொட்டில் ஒரு ஒரு அமைப்பும் அந்த கொட்டிலை பார்க்க ஒரு அந்த கொட்டில் கொட்டில் இருக்கிற அந்த விஷயங்களை பார்க்க தெரியும். ஒரு அறுபது எழுபது வயசுக்காரர் இருக்கிற மாதிரி தான் அந்த கொட்டில் ஒரு ஃபீலிங் எந்த எந்த மனசில் வந்தது. நான் இன்னும் நிறைய கொட்டில்கள் போக போகிறேன். இந்த இந்த கொண்ட மடுவில் வந்து நாங்கள் கொட்டில் இந்த காவல் கொட்டில் பார்த்து போகிறோன்னு சொன்னால் நூறு கொட்டிலுக்கு மேலே இருக்குது. அவ்வளோ என்னால் முடியாது. நான் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் நான் வெளிக்கிறேன், நான் எங்கேயாச்சும் வீடியோ எடுக்காண்டு. இது வந்து என்கிட்ட ஒரு ஃப்ரெண்ட் படிகள் அப்படியே காய்ச்சி ஃபோனில் காய்ச்சாப்பில் சொன்னாங்க, மச்சான் இந்த பக்கம் வந்து பாருண்டு. அப்போ அதுக்காக தான் வந்தது. அவங்க காட்டலா வீடியோவில் என்னது காட்டலான்னு சொன்னால் அவங்கள வந்து தங்களை காட்ட வேண்டாம் மச்சான், தாங்கள் செய்கிற விஷயங்களை காட்டு, காவல் கொட்டில்களை போய்ப்பார். ஆனால் சொல்கிறாங்க உறுதியாக, நீங்கள் இந்த இதுக்குள்ளே நூறு காவல் கொட்டிலுக்கு போய் நீ ஆட்கள் இருக்கோ இல்லையோ நீ போய் வீடியோ எடு, ஒரு தரம் ஒன்றும் கதைக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டேன், தங்களுக்குள்ளே அவ்வளோ ஒற்றுமை இருக்கா. அவன் சொல்கிறான் என்னென்னு சொன்னால், இப்போ ஒரு பக்கம் யானை இறங்கிட்டேன்னு சொன்னாலாம் அந்த திசையில இருந்து ஒவ்வொரு சைட்டுக்கு டோர்ச் டோர்ச் லைட்டு பிடிப்பாங்களாம். என்னென்னு சொன்னால் யானை இருக்கா அவங்களுக்கு ஒரு சிக்னல் மாதிரி வச்சிருக்கிறாங்களா அதை. அப்போ அப்படி அப்படி தாங்கள் வந்து தங்களுக்குள்ள ஒரு ஒரு ஒற்றுமையாக தான் மச்சான் இந்த இடத்துல காவல் பார்ப்போம். இப்போ தான் தச்சு தவறு இல்லை ஒரு இடத்துக்கு அங்கேயும் ஒரு அவசர அலுவலுக்கு போட்டேன்னு சொன்னால் தண்டை காவல் தண்டை இடத்த காவல் அந்த அந்த தாங்கள் மற்ற மற்ற வயல்காரன் கூட தன் வயலை பார்ப்பாங்களாம். அப்படி அப்படி சொல்கிறான் அவன், கதை கேட்க சொல்கிறான் எனக்கு. ஓகே, இந்த வீடியோக்குள்ளே நீங்கள் புதுசாக பார்க்குறேன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. கனதூரம் நடந்துட்டேன். வயலன்ற வந்து சும்மா சொல்கிறோம் எல்லாரும், சரியோ? சேசியில் காட்டுறேன். வயலன்ற சும்மா அஞ்சு வரும் அங்கே வேற அங்கே அந்த கொட்டில் அங்கே கிடக்குன்னு பார்த்தீங்களே. நான் நான் உண்மையாக உண்மையாண்டு கதைப்பேன். கனதூரம் அங்கே இருக்கிற ஹோட்டல்லேருந்து நடந்து இப்படியே கதைச்சு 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 அப்படியே வந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிற்கிற காட்டுக்கரை. சரி, அப்படியே வலிக்கிட்டு பார்த்தா அப்படியே அந்த காட்டுக்கரையோடையான் ரோட்டும் வருது. அப்படியே போக போகிறேன். என்னென்னு சொன்னால் நான் வயல் எவ்வளோ சேதமாக இருக்குது, மற்ற வயலுன்றது வந்து விவசாயம்ன்றது வந்து எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்ற வந்து எனக்கு அதுக்கு போகணுன்னா தெரியுது சத்தியமாக. உண்மையிலே விவசாயம் விவசாயம் இன்றைக்கு அழியக்கூடாது. எனக்கு விவசாயம் செய்ய ஆசை, ஆனால் வயல் இல்லை. பாப்போம், இந்த வீடியோ பார்க்குற யாரும் வந்து முல்லைத்தீவு மாவட்டங்களுக்குள்ள இங்கே கிட்ட வயல்கள் இருந்து தம்பி குத்தகை குத்தகை குத்தகைக்கு நீ வயல் செய்ய போகிற, உனக்கு ஆசையாக இருந்தால் இந்த இந்த வயல் ஒரு வருஷம் விதையண்டா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நான் ஒரு நாளைக்கு அந்த வயல் விதைச்சு அந்த கஷ்டத்தையும் பார்க்கணும். நான் முதல்ல ஒருக்கா விதைச்சிருந்தேன். நான் எனக்கு ஒரே ஏக்கர் வயல் குற்றங்கள் எல்லாம் கட்டிச்சு திண்டு நட்டம், பயங்கர நட்டம். அதோட ஒரு தொழிலை செய்கிறோம், நட்டம் பெறுதுண்டா அதில் திருப்பி இறங்கி திருப்பி திருப்பி நட்டத்தை சந்திக்கிற அளவுக்கு நான் அதை செய்ய மாட்டேன். அதால் அந்த அந்த வயல் விதைக்காம விட்டு நான் இப்போ வந்து இந்த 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 கொட்டிலாம் நாங்கள் வந்து சமைச்சு சாப்பிட்டது. இனி வலிக்கிட போகிறோம். என்ன காரணம்னு சொன்னால் வீட்டிலேருந்து ஃபோனுக்கு மேலே ஃபோன் பெறுது. என்கிட்ட ஒரு ஃபோன் ஓஃபாக போச்சுது. அதுக்காக நினைக்கக்கூடாது ரெண்டு ஃபோன் உண்டு இல்லை, நான் வேலைக்கண்டு தொழிலுக்கண்டு சொல்லி ஒரு சின்ன ஃபோன் ஒன்று வச்சுக்கணும். அந்த ஃபோன் ஓஃபாக போச்சு. அப்போ வீட்டை யோசிப்பினோம், ரெண்டு சின்ன பிள்ளைகள் இருக்கிறேன், ரெண்டு சின்ன பொம்பளை பிள்ளைகள் இருக்குன்னு யோசிப்பினோம். அப்போ நான் அந்த ஒரு காரணத்தை பார்த்து இன்றைக்கு இவ்வளவுத்தோட இந்த வீடியோவை முடித்து நான் போக போகிறேன். மீண்டும் சில நேரங்களில் இந்த இந்த வயல்கள் வெட்டுற நேரம், இந்த வயல் வெட்டி வெட்டு மிஷின்கள் வெட்டுற நேரம் நான் பெறக்கூடிய மாதிரி இருந்தால் வந்து இந்த கொண்டமாடுவில் இன்னும் சில விஷயங்களை நான் காட்டுவேன். அது வரைக்கும் உங்கள் சதீஷ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வலிக்கிட்டோம், வலிக்கிட்டு போய் கொண்டிருக்கிறோம். அதில் போவேக்குள்ளே ஒரு சமையல் சாமான்கள் வந்து ஒரு ஐயாட்ட வேணுனாங்க. சிலவா போ சமையல் சாமான் வந்து ஒரு ஐயாட்ட வேணுனாங்க. என்னென்னு சொன்னால் அந்த பானை, அவர்கிட்ட வந்து கத்தி, கோடாலி அதுகள் வேண்டினாங்களோ அதை கொண்டு அவர்கிட்ட கொடுத்துட்டு கதைச்சிட்டு போவோம். பாருங்க எப்படி இருக்கண்ட,
பச்சை பசேன்னு இருக்கு பாரு.
பச்சை பசேலண்டு இருக்கு. ரோட்டு தான் வேற லெவல். என்ன இது கச்சான். இஞ்சால வந்து நாங்கள் வந்து இப்போ வந்துட்டோம். கச்சாங்காணி இதுகள் இந்த பானிகளை கொடுத்துட்டு போகணும். இதான்டா பாதை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து காவல் கொட்டில் வந்துட்டோம். அங்கே அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, ஜாலியாக வேலைக்கு சாப்பாடு வந்திருக்கேன்னு கொண்டு. என்ன காரணம்னு சொன்னால் இவர்கிட்ட தான் வந்து நாங்கள் இந்த சமையல் சாமான் எல்லாம் வேண்டி கொண்டு போனாங்க. இங்கே கொண்டாந்து கொடுத்துக்கோம். பான் கிடக்கு, அதுக்குள்ளே சாப்பிடலாம். சரியா? இவர் வேறு யாரும் இல்லை, வாரம் பாருங்க கோடாலியெல்லாம் கொடுத்துட்டு இவர் இவர் வந்து இவர் வந்து நான் எடுத்த எடுத்தே கோடாலி வச்சுக்கிடாக்க. இவர் வந்து வேறு யாரும் இல்லை, இவர் இங்கே குடும்பம் நடத்துகிறார். இங்கே இங்கே ஆ வேக்கிக்குள்ளடா கிருஷி காத்தி எல்லாம் கிடாக்க, அதையும் காட்டி விடு. சரியோ பாருன்னு வேறு இருக்கா காட்டி போட்டு காட்டுறேன். இவரே வேணே பாருங்க, இவர் நானும் எப்படி இருக்கிறார். என் தாய் மாமா, என் அம்மாட்ட தமையன் கதை மாமா, அம்மாட்ட தம்பிய தமையன்.
தம்பி தம்பி தம்பி
அம்மா பாருங்க விளையாட்டு, அம்மாட்ட தமையன் ஒரே ஒரு ஆள் தான். எத்தனை பொம்பளை பிள்ளைகள் நீங்கள் அம்மாவுக்கு? உங்களுக்கு சவரம் நாலு பொம்பளை பிள்ளைகளுக்கு ஒரு சிங்கக்குட்டி.
நாலு நாலு பேர்.
அவளை பற்றி பற்றி தான் அம்மாக்கள் பார்த்ததா. சாப்பாடு இல்லையேன்னு சொன்னால் ஆள் ஒரு வித்தியாசம் வராள். இது எப்போ எப்போ சந்திப்போமோ தெரியாதுண்ணே. ம் நன்றி. இவர் இவர் வந்து இங்கே காவலி தான் நிற்கிறார். எல்லாம் நிறைய கடமைகள் இருக்குது, செய்யணும். என்ன செய்கிற, காசு பணத்தை முன்னுக்கு கடவுள் தெரியாமல் விட்டுட்டார். நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. பாத்தியிலண்டா இதுதான் இதுதான் சூப்பர் கொட்டில். ஆள் வந்து அந்த மாதிரி கொட்டில் ஒன்று அடிச்சு தான் இருக்கிறார். ஆள் காவல்காரரை பாருங்க, ஆள் யானைக்கு காவலுக்கு எப்படி வச்சிருக்கா ஆக்களேண்டு. மாமா இதை வீட்டேருந்து கொண்டு அவன் பப்பனுகள் இப்படியே வந்தது. எப்படி கதை பப்பனுகள். சரி ஓகே, நாங்கள் வெளிக்கிட போகிறோம், வெளிக்கிட போகிறோம் பாரமா.